மனோ கணேசன் அவர்களுடைய பொற்கரத்தினால் இப்போது தேசிய கொடியை கௌரவிக்கப்படுகின்றது. இலங்கை அரச இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர், அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய பிரதி தலைவர் ஏ எம் ஜலீல் அவர்களுடைய கருத்தினால் இப்போது தேசிய சகவாழ்வு கலந்துரையாடல் அரச கர்ம மொழிகள் அமைச்சர் கௌரவ மனோ கணேசன் அவர்களை இந்த வேளையில் அன்போடு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம்.
الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها.
எதிர்கால சமுதாயத்தின் ஒற்றுமைக்கு, சகவாழ்வுக்கு பங்களிப்பு செய்கின்ற ஒரு தத்துவமான முழுமையான பயிற்சி நெறியாக நீங்கள் இதை கற்றுக்கொள்ள வேண்டும்.
தலைமைத்துவம் சிறப்பாக வர வேண்டுமாக இருந்தால் இந்த பண்புகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதில் ஒன்றுதான் முதலாவதாக நான் சொல்கின்றேன், நல்ல மனப்பாங்கு, ஒரு சிறந்த மனப்பாங்கு இருக்க வேண்டும். இன்று கல்வி என்பது தேர்ச்சி மைய கல்வி. அந்த தேர்ச்சி மைய கல்வியில் ஒன்றாக இருப்பது சமயம், ஒழுக்கம். இரண்டையும் சேர்த்தால் வருவது விழுமியம்.
Sri Lanka is a very small island, but we mention that as a paradise. Sri Lanka is a paradise. Why Sri Lanka is a paradise? If you start a journey from one particular location, within few kilometers you will see that landscape is changing. Within few kilometers you will see that the climate is changing, weather, the climatic zone is changing.
Within few kilometers, you will see that the people are changing. Within few kilometers, you will see the languages spoken by people are changing. So this diversity among us and in the nature has made Sri Lanka is a paradise. If you see everything equal, everything same, then no one will say that this is a paradise.
பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து எங்களுடைய பிரதம அதிதி அவர்களினால் சிரேஷ்ட வானொலி ஒலி ஒளிபரப்பாளர் ஏ ஆர் எம் கிப்ரி அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது. எங்களுடைய வைஸ் சான்சலர் அவர்களுக்கு சாய்ந்தமருது அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினுடைய
வைத்தியசாலை கட்டுறாங்க, பாடசாலை கட்டுறாங்க. நான் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களின் மனங்களை கட்டுகின்றேன், இதயங்களை கட்டுகின்றேன். அது உண்மை. எங்கள் அரசியலமைப்பிலே மூன்று மொழிகளுக்கும் இடம் இருக்கின்றது. சிங்களம், தமிழ், ஆங்கிலம். இலங்கை என்றால் மூன்று மொழி. மதம் என்று பார்த்தால் பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம், நான்கு மதங்கள் இருக்கின்றன. ஒரு மதம் அல்ல, நான்கு மதங்கள் இருக்கின்றன. இனம் என்று பார்த்தால் பொதுவாக சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் சொல்லுவோம். உண்மை அப்படி இல்லை. நாட்டில் வந்து பத்தொன்பது இனக்குழுக்கள் இருக்கின்றன. பத்தொன்பது இனக்குழுக்களின் பெயர் வரிசை அடையாளம் எனது அமைச்சர் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கை என்றால் மூன்று மொழி, நான்கு மதம், பத்தொன்பது இனம். மூன்று மொழி, நான்கு மதம், பத்தொன்பது இனம் எல்லாம் சேர்ந்தது இலங்கை. அதை மறந்துக்கூடாது. நான் தெளிவா இருக்கிறேன். நாங்க ஒரு மொழி, ஒரு மதம், ஒரு இனம் இலங்கை இல்லை. சிங்கள மொழி, பௌத்த மதம், சிங்கள இனம் என்று சொன்னால் அது இலங்கை இல்லை. எல்லா இடங்களையும் போட்டு கலக்கி செய்வர் கொத்து ரொட்டி இல்லை, மறந்துவிடக்கூடாது நீங்கள். அல்லது பழக்கூட்டு ஃப்ரூட் இல்லை, இது மறந்துவிடக்கூடாது நீங்கள். அது அப்படி அல்ல. சகவாழ்வு என்றால் எல்லா இனங்களுக்கும், எல்லா மதங்களுக்கும், எல்லா மொழிகளுக்கும் பரஸ்பர அங்கீகாரம் இருக்க வேண்டும், சமத்துவம் இருக்க வேண்டும். இருந்தால்தான் அது சகவாழ்வு. இன்று ஆட்சி மாறி இருக்கின்றது. நாங்கள்லாம் ஆட்சி சேர்த்து மாற்றி இருக்கின்றோம். நல்லாட்சி சொல்றோம். அந்த நல்லாட்சி நம்ம ஆட்சியாகணும் மறந்துடாதீங்க. இன்னும் முழுமையாக நம்ம ஆட்சி ஆகலது. உண்மை சொல்லணும்.
இந்த ஆட்சியிலே அரசாங்கத்திலே அமைச்சராக இருந்தாலும் கூட நான் உண்மையை சொல்ல தயங்குவதில்லை. உண்மை சொல்லணும். நான் அசந்திருந்தால், அஜாக்கிரதையாக இருந்தால், கவனம் இல்லாமல் இருந்தால், இதை சொல்றது உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்க உட்கார்ந்திருக்கவங்களும் சேர்த்து சொல்றேன், இளைஞர்கள் மட்டுமல்ல எல்லாரும் சொல்றேன். நான் அஜாக்கிரதையாக இருந்தால், கவனம் இல்லாமல் இருந்தால், எச்சரிக்கை இல்லாமல் இருந்தால் இந்த நல்லாட்சியும் நம்ம தலையில விலக அரைச்சிடும். மறந்துடாங்க, அது உண்மை. ஆகவே தான் நான் கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும், இல்லாட்டி எல்லாம் போயிடும். ஆகவே நாற்காலியில் இருந்து மஹிந்த ராஜபக்ச அவர்களை அகற்றிவிட்டு அந்த நாற்காலியிலே மைத்ரிபால சிறிசேன அவர்களை உட்கார வைத்துவிட்டு வெளியிருந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டு அழகு பார்த்துக் கொண்டிருக்கும் வேலைகள் கிடையாது. நாங்கள் பங்காளிகள், நாங்கள் படைப்பாளிகள், இந்த அரசாங்கத்தை படைத்த படைப்பாளிகள், இந்த அரசாங்கத்தை பங்காளிகள் என்ற அடிப்படையிலே உரிமை கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் சகவாழ்வு திட்டத்தின் அடிப்படையில் முன்னே போகணும். அரசாங்கம் உருவாக்கிவிட்டு மீண்டுமே அந்த அரசாங்கம் மீண்டும் ஒரு சிங்கள பௌத்த பெருந்தேசிய அரசாங்கமாக இருக்குமானால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நானா ஏற்றுக்க மாட்டேன், தெளிவா இருக்க. நாங்கள் அந்த உறுதிப்பாடு வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் மேற்கிலும் தெற்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய நாடுகளுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கூடிய தமிழ் பேசும் மக்கள், தமிழ் முஸ்லிம் மக்கள், அதை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய எல்லா அரசு தலைவர்களுக்கும் எல்லா அரசு கட்சிகளுக்கும் இருக்க வேண்டும். கட்சிகளுக்கு மத்தியில் முரண்பாடு இருக்கலாம், சிக்கல்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் பொது விஷயம் என்று வரும் பொழுது, இனம், மதம், மொழி என்று வரும் பொழுது நாங்கள் எல்லோருமே ஒரு கரம் சேர்த்து நாங்கள் எங்களது உரிமைகளை கட்டிக்காக்க வேண்டும். அதுதான் சகவாழ்வு. மறந்துடாங்க.